வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். நாளைக்கு மார்ச் இருபத்தி ரெண்டு, நாளைக்கு தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் தலைமையில் ஒரு ஆலோசனை கூட்டம் தலைமை செயலகத்தில் நடக்குது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் கலந்துக்க போறாங்க அப்படின்னு stalin அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. எந்தெந்த மாநில முதலமைச்சர்கள் தெரியுமா? கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன், கர்நாடகா சிஎம்முக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவர் ஆல்ரெடி நான் வந்து ஒத்துக்கிட்ட ப்ரோக்ராம்ஸ் இருக்கிறதுனால என்னால் வர முடியாது, டி கே சிவகுமார் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்தராமையா சொல்லியிருக்காரு. அதனால கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் வரப்போறாரு. அடுத்து ஆந்திராவுடைய முதலமைச்சருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒடிஷாவுடைய முதலமைச்சர், வெஸ்ட் பெங்காலுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவங்களுக்கு அழைப்பு. அடுத்து பஞ்சாபுடைய முதலமைச்சர் பகவந்த் மான் இருக்கார்ல. டோட்டலாக ஏழு மாநில முதலமைச்சர்களுக்கு தமிழக அரசாங்கம் அழைப்பு கொடுத்திருக்காங்க. stalin அவர்கள் அழைப்பு கொடுத்திருக்காரு. என்ன டாபிக்? டீலிமிட்டேஷன் பற்றிய டாபிக், தொகுதி மறுசீரமைப்பு பற்றி ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் அப்படின்னு திமுக அறிவிச்சிருக்காங்க. தமிழக பாஜக கேட்கறாங்க, இப்ப இதுக்கு என்ன அவசரம்? மத்திய அரசாங்கம் தொகுதி மறுசீரமைப்பு பத்தி ஏதாவது ஒரு அறிக்கை, ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருக்காங்களா? பேசுறதுக்கு முன்பாக இது மாதிரியான அவசர ஆலோசனை கூட்டம்லாம் எதுக்காக தெரியுமா? டாஸ்மாக் முறைகேடு இருக்கு பாத்தீங்களா, ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு இடி கண்டுபிடிச்சிருக்காங்க. கூடிய விரைவாக அந்த வழக்கு விசாரணையெல்லாம் வேகம் எடுக்க போது இதை மக்கள்கிட்ட இருந்து திசை திருப்புவதற்காக தான் மொழியை பத்தியும் மொழியை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணது, ரெண்டாயிரம் கோடி மத்திய அரசாங்கம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு அரசியல் பண்ணது, இந்த தொகுதி மறுசீரமைப்பு பத்தி அரசியல் பண்றது, இதெல்லாம் இதுக்காக தான், மக்கள்கிட்ட இருந்து இந்த ஊழல் செய்தியை மறைக்கணும் அதுக்காக தான் அப்படின்னு அண்ணாமலை செக்க வைக்கிறாரு. இப்ப கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் இருக்காரு பாத்தீங்களா, அவர் நேற்று இரவே தமிழகம் வந்துட்டாரு. நாளைக்கு தான் மீட்டிங்கு. நேற்று இரவே தமிழகம் வந்திருக்காரு பினராயி விஜயன் அவர்கள். இப்ப அண்ணாமலை என்ன அறிவிச்சிருக்காரு தெரியுமா? நாளைக்கு காலையில பத்து மணிக்கு கருப்பு கொடி காட்டக்கூடிய போராட்டம் தமிழகம் முழுவதும் நடக்கும். ஒரு இடத்த சொல்லி அங்கே ஒரு போராட்டத்தை நடத்தினா தானே வந்து தடுத்து நிறுத்துறீங்க, கைது பண்றீங்க. பாஜகவுடைய தொண்டர்கள், பொதுமக்கள் ஒவ்வொருத்தங்களும் தங்களுடைய வீட்டுக்கு முன்பாக வந்து கருப்பு கொடியை காட்டி எதிர்ப்பை வந்து பதிவு செய்வார்கள் அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சிருக்காரு. அண்ணாமலையுடைய கேள்வி என்ன தெரியுமா? இப்ப கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயனை பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நேரடியாக போய் சந்தித்து அழைப்பு விட்டிருக்காரு. பினராயி விஜயன் அவர்கள் தமிழ்நாடு வந்த உடனேயே கனிமொழி அவர்கள் நேரடியாக போய் வரவேற்பு வந்து கொடுத்திருக்காங்க, welcome பண்ணிருக்காங்க. இப்ப அண்ணாமலை சிம்பிளா என்ன தெரியுமா கேள்வி எழுப்புறாரு? கேரள அரசாங்கம் தொடர்ந்து தமிழகத்துக்கு துரோகம் மட்டுமே பண்ணிக்கிருக்கு. ஃபர்ஸ்ட் துரோகம், இந்த முல்லை பெரியாறு டேம் விவகாரத்துல தொடர்ந்து பிரச்சனை பண்ணுது கேரளா கவர்மெண்ட். ரெண்டாவது, தென்காசி மக்களுக்கு நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய செண்பகவல்லி டேம்ல இருந்து வர தண்ணிலையும் பிரச்சனை வந்து பண்ணிக்கிருக்கு கேரளா கவர்மெண்ட். இது ரெண்டு. மூணாவது என்ன தெரியுமா? மருத்துவ கழிவுகள், இறைச்சி கழிவு இதெல்லாம் கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டில் வந்து கொட்டப்படுது. குறிப்பா கேரளா தமிழ்நாடு எல்லையில் இருக்கக்கூடிய தமிழக மாவட்டங்கள்ல கழிவுகளை கேரளா வந்து கொட்டுறாங்க. இது நடக்குது. மூணு. நாலாவது, கனிம வள கொள்ளை, கனிம வளங்கள் தமிழகத்துல இருந்து கனிம வளங்கள் வந்து கடத்தப்பட்டு கேரளாவுக்கு வந்து போய்க்கு இருக்கு. இந்த ஒரு துரோகம் நாலு. அஞ்சாவது என்ன தெரியுமா? இப்ப சில நாட்களுக்கு முன்பாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு செய்தி வெளிவந்துச்சு பேப்பர்ல. கேரளாவில இருந்து ஒரு வண்டியில ஏகப்பட்ட தெருநாய்களை வந்து அங்கிருந்து பிடிச்சிட்டு வந்து தமிழகத்துல தெருநாய்களை விட்டுட்டு போயிருக்காங்க. ஒரு லாரியில அங்கிருந்து தெருநாய்களை பிடிச்சிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள விட்டுட்டு வந்து போயிருக்காங்க. இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து கேரளா கவர்மெண்ட் பண்ணிக்கிருக்கு. இதுல சொல்யூஷன் காண்பதற்கு இதுக்கு முன்பாக இது மாதிரி தமிழக முதலமைச்சர் கேரள முதலமைச்சர் ஒரு தடவையாவது மீட்டிங் வந்து நடத்தியிருக்காங்களா? ஒரு தடவையாவது ஆலோசனை வந்து நடத்திருக்காங்களா? ஏன் நடத்தல? இப்ப இல்லாத ஒரு பிரச்சனையை வந்து கிளப்பி அதுக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் எதுக்காக நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. இதே மாதிரிதான் கர்நாடகாவிலையும் பஞ்சாயத்து. டி கே சிவகுமார் தமிழகம் வராரு. டி கே சிவகுமார் கர்நாடகாவுடைய நீர்வளத்துறை அமைச்சராக இருக்காரு. சித்தராமையாவை கூட ஒரு பங்கு ஏத்துக்கலாம். ஆனா டி கே சிவகுமார் என்ன தெரியுமா சொல்றாரு? மத்திய அரசாங்கம் சொன்னாலும் சொல்லலைனாலும் அனுமதி கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் மேகதாதுல அணை கட்டியே தீர்வோம் அப்படின்னு டி கே சிவகுமார் உறுதியா இருக்காரு. அப்படிப்பட்ட டி கே சிவகுமாரை தமிழகத்துக்கு வந்து கூப்பிட்டு ஆலோசனை வந்து நடத்திட்டு இருக்கீங்க. இந்த காவிரி நீர் விவகாரத்துல ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு என்னைக்காவது ஒரு நாள் தமிழக முதலமைச்சரும் கர்நாடக முதலமைச்சரும் இது மாதிரி அவசர ஆலோசனை நடத்திருக்கீங்களா? ஒரு ஆலோசனை நடத்தி தீர்வு வந்து கொண்டு வந்திருக்கீங்களா? இல்ல இல்ல, இப்ப உங்களுடைய வெற்று அரசியலுக்காக இந்த ஒரு மீட்டிங் டிராமாவா அப்படின்னு அண்ணாமலை சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்காரு. கடைசியில என்ன வார்த்தை சொல்லி அவருடைய அறிக்கையை முடிச்சிருக்காரு தெரியுமா? குடிநீரை கோட்டை விட்டு விட்டார், குடிகாரர் ஆக்கிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு அண்ணாமலை. கேரளா தமிழ்நாடு இடையே இருக்கக்கூடிய தண்ணீர் பிரச்சனை இன்னும் இருக்கு. குடிநீர் விவகாரத்துல நேற்று தினமலர் வந்து ஒரு ஆர்டிக்கல் வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, சிறுவாணியிலிருந்து கோயம்புத்தூருக்கு கிடைக்கக்கூடிய தண்ணீருடைய அளவை வந்து கேரளா மினிஸ்ட்ரி நீர்வளத்துறை வந்து குறைச்சிருச்சு. மூணு கோடி லிட்டர் அளவுக்கு குடிநீர் வந்து கம்மியாக கிடைக்குது, கம்மியாக வருது அப்படின்னு புகார் எழுந்திருக்கு. அப்ப தண்ணீர் பிரச்சனை தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கு. அதுதான் குடிநீரை கோட்டை விட்டு விட்டார், மக்களை குடிகாரர்கள் ஆக்கிவிட்டார் அப்படின்னு அண்ணாமலை பயன்படுத்தியிருக்காரு. மூலை முடுக்கெங்கும் மதுபான கடைகள் தமிழகத்தில் இருக்கு. இதன் மூலமாக தமிழக மக்கள் குடிக்கு வந்து அடிமையாக்கியிருக்காங்க. அதான் குடிநீரை கோட்டை விட்டு விட்டார், குடிகாரர் ஆக்கிவிட்டார் அப்படிங்கிற வார்த்தையை அண்ணாமலை வந்து பயன்படுத்தியிருக்காரு. ஸோ இப்போ இந்த டாபிக் பேசு பொருளாக மாறி இருக்கு. விஷயம் என்ன அப்படின்னா, நாளைக்கு காலையில பத்து மணிக்கு பாஜகவை சேர்ந்த ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய வீட்டுக்கு முன்பாக வந்து கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பை வந்து பதிவு செய்வாங்க திமுக கவர்மெண்டுடைய இந்த டிராமாவுக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த அறிக்கை டிஎன் பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.